வணக்கம் மக்களே. சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரியவங்கல இருந்து சின்னவங்க வரைக்கும் ஒரு ஒரு சூப்பரான ப்ரோக்ராம் வந்து பார்க்க போறீங்க. இந்த ப்ரோக்ராம் வந்து எல்லாருக்குமே ரொம்பவே பயனுள்ள ப்ரோக்ராமா இருக்கும் அப்படிங்கறத நான் நம்புறேன். என்னடா ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இவ்ளோ இன்ட்ரோ இருக்கே அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, கண்டிப்பா நம்மளோட வாழ்க்கையில எவ்வளவுதான் படிச்சாலும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, கற்றது கையளவு கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு விஷயத்த க கத்துக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நிறைய கத்துக்கிட்டே இருப்போம். சோ அந்த வகையில இன்னைக்கு உங்க வீட்டுல இருக்க குட்டீஸா இருக்கலாம், இல்ல காலேஜ் படிக்கிறவங்களா இருக்கலாம், இல்ல நான் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன், நான் வந்து ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், நானே சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே இந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். சோ அது என்ன ப்ரோக்ராம் அப்படிங்கறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கூட வந்து சிட்டுக்கலா மேம் வந்திருக்காங்க. சோ அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஓகே மேம், சொல்லுங்க, இன்னைக்கு நம்ம எதை பத்தி வந்து பேச போறோம்?
நம்ம Abacus, Vedic maths, Rubik's cube மூணு கிளாஸ் எடுக்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம்.
ஓகே, சோ இங்க மேம் சொன்ன மாதிரி இந்த கிளாஸஸ் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அபாகஸ் எடுக்கிறாங்க, வேதிக் மேக்ஸ் எடுக்கிறாங்க, ரூபிக் கியூப்ஸ் அப்படிங்கிற விஷயமும் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகே, எங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க? நம்மளோட அகாடமி பேர் என்ன மேம்?
நம்மளோட அகாடமி பேர் Smart Academy. More than fifteen இயர்ஸாக இந்த நாங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் அபாக்கஸ்க்கு தனியாக டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, வேதிக் மேக்ஸுக்கும் தனியாக டீச்சர்ஸ் இருக்காங்க. Rubik's cube only for childrens மட்டும் கிளாஸ் போயிட்டுருக்கு.
ஓகே, சோ ஃபேர்லன்ஸ்ல நம்மளோட இன்ஸ்டிடியூட் வந்து இருக்கு இல்லைங்களா மேம்? சோ Smart Academy அப்படிங்கறத இவங்களோட அகாடமியோட பேரு. Smart Academy ஃபேர்லன்ஸ்ல வந்து லொகேட் பண்ணிருக்காங்க. மேம் சொன்ன மாதிரி இந்த மூணு விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அபாகஸ், வேதிக் மேக்ஸ், அதே போல ரூபிக் கியூப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சைல்டுக்காக மட்டும் ஸ்பெஷலா வந்து சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சோ நிறைய நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், இதெல்லாமே நிறைய இடங்கள்ல சொல்லி தராங்க, நம்மளோட ஸ்மார்ட் அகாடமில என்ன ஸ்பெஷல் அப்படின்னு தானே கேக்குறீங்க. நம்மளோட இன்ஸ்டிடியூட்டே வந்து பாத்தீங்கன்னா பிப்டீன் இயர்ஸா வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அங்க இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் நிறைய பேர்த்த வந்து பாத்தீங்கன்னா நல்ல வெல் ட்ரைன் பண்ணி கிட்ஸா இருக்கலாம், பெரியவங்களா இருக்கலாம். பெரியவங்களுக்கு இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க ட்ரெயின் அப் ஆயிட்டு அவங்க வெளியில ஸ்கூல்லயுமே வந்து ஒர்க் பண்றாங்க இந்த சர்டிபிகேட் வச்சு அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷலான விஷயம். சோ நம்மளோட ஸ்மார்ட் அகாடமியில எதனால வந்து சேரணும் அப்படிங்கறத நீங்க சொல்லுங்க.
வீட்டில் இருந்துகிட்டே நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், அதுக்கு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் முதல்ல ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தோம்.
ம்
இப்போ டீச்சர்ஸுக்கு, அதாவது ஹவுஸ் ஒய்ஃபு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, அவங்க வெளியில் வராமல் வீட்டில் இருந்துகிட்டே அவங்க ஹால்லையே சின்ன சின்ன லெவலில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் கொஞ்சம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்ததுக்கப்புறம் அவங்க வெளியில் சென்டர் ஆரம்பிக்கிற அளவுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். இப்போதைக்கு இமீடியட்டாக அவங்களுக்கு ஜாப் ஓரியன்டாகவும் நாங்கள் டீச்சர் ட்ரைனிங்கில் மெயினாக பண்ணி கொடுக்குறது ஸ்கூல்ஸில் போய் அபாக்கஸ் டீச்சராக ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு என்ன ஃபெசிலிட்டிஸ் வேணுமோ அது எல்லாமே நாங்களே பண்ணி கொடுக்குறோம். டீச்சர்ஸ் ஜாபும் நாங்களே ஓரியன்டாக ஜாபும் அவங்களுக்கு வாங்கி கொடுத்துறோம். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸு ரெண்டு மூணு பேருக்கு மேலே பெங்களூரில் அண்ட் ஹைதராபாத்தில் ரெண்டு பேரும் இமீடியட்டாக கோர்ஸ் முடிச்ச உடனே ஜாயின் பண்ணியிருக்காங்க.
ஓகே, சோ நீங்க பிளேஸ்மெண்ட்டும் வந்து பண்ணி கொடுக்குறீங்க இல்லைங்களா வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு? இது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேம் சொன்ன மாதிரி நிறைய பேர் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம், இல்ல காலேஜ் முடிச்சுட்டு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா எனக்கு பிடிச்ச வேலை வந்து நான் போகணும், நான் காலேஜ் வந்து வீட்டுல சொன்னதுனால நான் படிச்சேன், பட் எனக்கு சில விஷயங்கள் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு நிறைய ஹாபிஸ் இருக்கும். சோ அதை வந்து ப்ரொஃபஷனலா எடுத்து கொண்டு போறதுக்கு நமக்கு கரெக்டான கைட்லைன்ஸ் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் கிடைக்கிறது இல்ல. சோ உங்களுக்கு நம்மளோட Smart Academy ல கரெக்டான கைட்லைன்ஸ்ல உங்களுக்கு வந்து கோர்ஸும் சொல்லி கொடுத்து அதே போல உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டும் அவங்களே வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஆஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா நிறைய பேரால வந்து பாத்தீங்க அப்படின்னா டைரக்ட் கிளாஸ் வந்து வர முடியாது. சோ அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பட் அவங்களுக்கு வந்து டைரக்டா என்னால வர முடியாது, ஆன்லைன்ல கத்துக்க முடியுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு. சோ நம்ம கிட்ட ஆன்லைன் கிளாஸ் இருக்கா?
ஆன்லைன் கிளாஸும் இருக்குது, ஆஃப்லைன் கிளாஸும் இருக்குது. கொரோனாக்கு முன்னாடி வரைக்கும் ஆஃப்லைனில் சேலத்தில் மட்டும்தான் கிளாஸஸ் நடந்துட்டு இருந்தது. ஸ்டூடெண்ட்ஸு, டீச்சர்ஸு எல்லாருமே வந்து சென்டருக்கு தான் வந்து கற்றுட்டு இருந்தாங்க. இப்போ கொரோனாக்கு அப்புறம் எல்லாமே மோஸ்ட்லி என்னோடய ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸு, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா எல்லாத்துலேயுமே இருக்கிறாங்க. அவங்களோட டைமிங் பார்த்து நம்மளுக்கு அது ஒன் டு ஒன் கிளாஸும் போயிட்டுருக்கு, குரூப் கிளாஸும் போயிட்டுருக்கு. அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஆன்லைன் வேணும்னா ஆன்லைனில் மொதல் ஒரு ரெண்டு மூணு கிளாஸ் மட்டும்தான் வராங்க இங்கே ம சேலத்தில் இருக்கவங்க கூட. அதுக்கப்புறம் ஆன்லைனில் அது இண்டிவிஜுவலாக நம்ம லைவாக பண்ணுற மாதிரியே இருக்குதுங்கிறதுனால ஆஃப்லைனுக்கு விட ஆன்லைனுக்கு தான் இப்போ ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் ஜாஸ்தி கொடுக்குறாங்க.
ஓகே.
அது இல்லாமல் அவங்களுக்கு இமீடியட்டாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண மாதிரியும் இருக்குது. இப்போ வீட்டில் இருந்து சாட்டர்டே சண்டேஸ் மட்டும் கிளாஸ் எடுத்தால் கூட போதும், டெய்லி இதுக்காக ஒர்க் பண்ணணுங்கிற தேவையில்லை.
ம் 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 ஓகே, சோ நம்மளோட Smart Academy ல ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ்மே வந்து இருக்காங்க அப்படின்னு வந்து மேம் சொல்லியிருந்தாங்க. சோ அதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ஆன்லைன் செக்ஷன் நீங்க எடுத்துக்கணும். அதாவது எனக்கு வந்து மேம் அண்ட் நான் மட்டும் தான், ஒன் டு ஒன் நான் மட்டும் இருக்கணும், நான் வந்து எந்த டவுட்டா இருந்தாலும் கேட்டுப்பேன், எனக்கு கிளாஸ் டைமிங் எனக்கு தகுந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னாலும் நீங்க தாராளமா நம்மளோட Smart Academy ல எடுத்துக்கலாம். அண்ட் அதே போல இன்னொன்னு வந்து எனக்கு குரூப்பா இருந்தா ஓகே, எனக்கு குரூப் ஸ்டடி மாதிரி. சோ நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா தனியா இருந்தா ரொம்ப ஒரு பதட்டமா இருப்பாங்க சில பேர்லாம் கிளாஸ் அட்டென்ட் பண்றதுக்கு. சோ அப்படி என்னோட ஒரு சர்க்கிள், ஒரு குரூப் ஆஃப் செட் ஸ்டூடெண்ட்ஸ் கூட நான் வந்து ஆன்லைன் கிளாஸ் அட்டென்ட் பண்ணும் அப்படின்னாலும் நீங்க தாராளமா நம்மளோட Smart Academy ல வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சோ இப்போ நம்மளோட அபாகேஸோட டைமிங் எவ்வளவு மேம் இருக்கு? இப்போ சில்ட்ரன்ஸ்க்கு நீங்க சொல்லி தரீங்கன்னா அதுக்கு எவ்வளவு மாதங்கள் ஆகும்?
Abacus வந்து டோட்டல் எயிட் லெவல்ஸ் ஆகும். ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு லெவல் முடிக்கிறதுக்கு த்ரீ மந்த்ஸ் ஆகும். ஏன்னா மா மாதத்துக்கு எட்டு கிளாஸுங்கிறப்ப டுவெண்ட்டி ஃபோர் கிளாஸஸ் கனெக்ட் பண்ணி ஒரு ஸ்டூடெண்ட்டு ஒரு லெவலை முடிக்கிறதுக்கு த்ரீ மந்த்ஸ் ஆகும். இதே டீச்சர் ட்ரைனிங்க்கு வந்து மொத்தமாகவே சிக்ஸ் மந்த்ஸில் நம்ம எயிட் லெவல்ஸுமே முடிச்சிடறோம். சர்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு அவங்களுக்கு மென்டல் மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு மேக்ஸ் ஓரியன்டான சம்ஸு, அதோட கிளப் ஆக்டிவிட்டி எல்லாமே நம்ம அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக சொல்லி கொடுத்து அவங்கள வந்து டோ டோட்டலாக ஃபார்ட்டி மினிட்ஸ் தான் class. Ten minutes speed ரைட்டிங்னு ஒன்று இருக்குது.
okay ஓகே
அப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் ப்ராக்டிஸ் ஒன்று கொடுக்குறோம். ஏ ஏ டு இசட்டை வந்து லெஃப்ட் ஹேண்டில் எழுதணும்.
ம்
ஏன்னா ரைட் பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்காக உள்ளது இந்த அபாக்கஸ்.
ஓகே
அதனால ரைட் பிரெயினும் லெஃப்ட் பிரெயினும் சேர்ந்து பண்ணுறப்ப அவங்களுக்கு மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகுங்கிறது தான் இது கான்செப்ட். அதனால அபாக்கஸ் படிச்சுட்டு இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் முதல்ல சிக்ஸ்டி செவன்ட்டிஸ் வாங்கிட்டு இருக்கவங்கலாம் இப்போ ninety ninety five hundred marks லெவலில் தான் இருக்கிறாங்க.
ம்
என்னோட பழைய ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் என்னை எங்கேயா வெளியில் பார்க்குறப்ப உங்கள்கிட்ட கரெக்டான ஏஜில் வந்து நான் சேர்த்து விட்டதுனால இப்போ அவங்க நல்ல ரிசல்ட் கொடுக்குறாங்க, மெமரி பவர் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்கிற கேட்குறப்ப எனக்கு மிகவும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி வேதிக் மேக்ஸ் ஃபோர் லெவல்ஸ் இருக்குது.
ம்
அது வந்து NEET exam coaching, entrance exam coaching எல்லாத்துக்குமே அது ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும்.
yes
ஏன்னா ஸ்பீட் மேக்ஸ் ரிலேட்டடாக வரும்.
okay
sums வந்து three digit into three digit மல்டிப்ளிகேஷன்லாம் within one minute நம்ம சால்வ் பண்ணி ஆன்சர் சொல்லிடலாம். அதாவது எந்த ஒரு மல்டிப்ளிகேஷன்லாம் இல்லாமல் டைரக்டான ஷார்ட்கட் மெத்தடில் போயிடும்.
okay
அதனால அது ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். ஃபியூச்சரில் அவங்களுக்கு நீட் எக்ஸாமுக்கு, என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு, அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர்ஸ் வந்து இமீடியட்டாக வந்துடும். அதனால அது ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்குது வேதிக் மேக்ஸ்.
ஓகே சோ நம்மளோட Smart Academy ல நீங்க அபாக்கஸ் எடுக்கிறீங்கன்னா அது சில்ட்ரன்ஸா இருந்தா எவ்வளவு மாசம் வரும், அண்ட் அதே போல நீங்க டீச்சர் ட்ரைனிங்கா கத்துக்கிறீங்கன்னா எவ்வளவு மாதங்கள்ல கத்துக்க முடியும் அப்படிங்கறது ரொம்பவே கிளியரா வந்து சொன்னாங்க. சோ அதே போல வேதிக் மேக்ஸுக்குமே எவ்வளவு மாதங்கள் இருக்கு அப்படிங்கறதுமே மேம் வந்து சொல்லியிருந்தாங்க. சோ இதுல இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட Smart Academy ல உங்களுக்கு சூப்பரா வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நான் ரொம்ப நேரமா வந்து பாத்துட்டு இருக்கேன், என்ன மாதிரி நீங்களும் பாத்துட்டு இருப்பீங்க. சோ இங்க இருக்கக்கூடியது என்ன மேம், இது எதுக்காக நம்ம பயன்படுத்துறது?
இது அபாக்கஸோட சின்ன கிட்டு. இதுதான் நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு கிளாஸில் கொடுக்க போகிறோம்.
ஓகே
பட் இது வந்து மாஸ்டர் கிட்டு, டீச்சர்ஸுக்காக ஸ்கூலில் எடுக்கிறதுக்காக நம்ம இந்த மாஸ்டர் கிட்டு யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து இது வந்து லோயர் பீட்ஸு, இது ஹையர் பீட்ஸு. இதுக்கு வந்து ஆன்சரிங் ராடுன்னு, இதுக்கு பேர் ஆன்சரிங் ராடு. இதில் இப்போ ஒன் டு இது இது வந்து யூனிட்ஸு, இது வந்து நம்பர் ஒன் டு நைன் வரைக்கும் இதில் சொல்லலாம். இது டென் டு நைன்ட்டி வரைக்கும் இதில் சொல்லலாம். இது ஹண்ட்ரட் டு நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் இதில் சொல்லலாம். இப்போ இந்த மூணு வச்சு three digit addition, multiplication, division எல்லாமே இந்த மூணுல வச்சே நம்ம பண்ணிடலாம். இதில் இப்போ வந்து சப்போஸ் சின்னதாக ஒரு சம் சொல்கிறேன். ஆட் டூனா two, add again again add one, add five and then less three அப்படின்னா ஆன்சர் ஃபைவ். அதாவது நம்ம சம்மை முடிச்சோடனே ஆன்சர் வந்துடும். இது இந்த த்ரீ டிஜிட் வச்சுமே பண்ணலாம். இப்போ ஆட் டூ ஹண்ட்ரட்னா two hundred, add two and then add thirty, add ஃபிஃப்டினா answer வந்து two two thousand two hundred and fifty செவன்னு answer இமீடியட்டாக வந்துடும். சம்மை முடிக்கிறப்பே ஆன்சரும் வந்துருங்கிறதுனால இது ரொம்ப நல்லா யூஸ் ஆகும். அது கிளாஸில் ஸ்கூல்ல எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்காக டீச்சர் கிட்ட இது நம்ம கிளாஸில் எல்லாரும் இருக்கிறப்ப இந்த யூஸ் பண்ணுவோம். சின்னதாக இல்லை பசங்க ஒன் டு ஒன் கிளாஸ்னா நம்ம வந்து சின்ன அபாக்கஸ் கிட்ட யூஸ் பண்ணுவோம்.
ஓகே ரொம்பவே கிளியரா வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ நீங்க நம்ம கிட்ட கிளாஸ்க்கு வரவங்களுக்கு மெட்டீரியல்ஸ் எல்லாமே நீங்களே ப்ரொவைட் பண்ணிடுவீங்களா?
ஆமாம், அபாக்கஸுக்கோட புக்கும் அந்த அபாக்கஸ் கிட்டு, ஆன்சரிங் கிட்டு எல்லாமே கொடுத்துட்றோம். அதில் ஸ்பீட் ரைட்டிங்க்கு உள்ள ப்ராக்டிஸ் பேஜஸ் எல்லாமுமே இருக்கும். அது த்ரீ மந்த்ஸ் கோர்ஸு. நம்ம வந்து டூ சப்போஸ் ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் எக்ஸ்ட்ரா ஆனாலும் அதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்லாம் எதுவும் பண்ணுறதில்ல. நம்ம அவங்களுக்கு சர்டிஃபிகேஷன் பண்ணி அந்த கோர்ஸை முடிச்சிடுறோம்.
Okay
teachers ட்ரைனிங்லேயும் அதே மாதிரி தான் சர்டிஃபிகேஷன் பண்ணி அவங்களுக்கு ஜாப் ஜாப் போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்களுக்கு நம்ம ஜாபும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துறோம். அப்படி இல்லை நாங்கள் வீட்டிலேயே வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு வீட்டிலேயே வச்சு நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம்.
Okay super ma'am. நீங்க அந்த சர்டிபிகேட் சர்டிபிகேட் சொல்லிட்டு இருந்தீங்க. சோ நம்மளோட சர்டிபிகேட் எந்த அளவுக்கு வர்த்தான சர்டிபிகேட் மேம்?
ஐஎஸ்ஓ ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம்.
ம்
அதனால எங்கள் இந்த ஆல் ஆல் ஓவர் the India இல்லாமல் அப்ராட்லேயுமே அந்த சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் டீச்சராக ஜாயின் பண்ணிக்கலாம் எங்கே இருந்தாலுமே. ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேஷன் இப்போ தான் நாங்கள் வாங்கியிருக்கோம்.
Okay super ma'am. நம்மளோட ஸ்மார்ட் அகாடமில ஐஎஸ்ஓ சர்டிபிகேட்டட் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஸ்டிடியூட்னே அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நமக்கு நிறைய இடங்கள்ல நம்ம கத்துக்கிறோம் அப்படின்னா சர்டிபிகேட்ஸ் கிடைக்கும். அது வந்து இந்த அளவுக்கு நமக்கு ஒரு வேலைக்கு போய் ஜாயின் பண்ற அளவுக்கு, நம்ம பர்சனலா ஒரு பிசினஸ் ஜாயின் பண்ற அளவுக்கு வர்த்தா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. நிறைய கிளாஸஸ்ல வந்து சில்ட்ரன்ஸ்க்கு மட்டும் தான் அபாகஸ் இருக்கும். சோ நான் இங்க தான் நம்மளோட ஸ்மார்ட் அகாடமில தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பாக்குறேன் டீச்சர் ட்ரைனிங்குமே அவைலபிள் இருக்கு. ஐஎஸ்ஓ சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. நம்மளோட தமிழ்நாடு மட்டும் இல்லாம நீங்க எங்க வேணாலும் போயிட்டு ஒர்க் பண்றதா இருந்தாலும் தாராளமா இந்த சர்டிபிகேட் வச்சு ஒர்க் வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிளாஸஸும் ரன் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பாக்குற எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். சோ இந்த கிளாஸ் பத்தினா மேலும் தகவல் நீங்க ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க நம்மளோட சிட்டுகலா மேம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இவங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்ல வந்து கொடுத்திருக்கோம். சோ கான்டாக்ட் பண்ணி இந்த டீடைல் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இவ்வளவு நேரம் உங்களோட கிளாஸை பத்தின தகவல்கள் எங்களுக்கு கொடுத்தது ரொம்ப நன்றி ma'am. Thank you so much. நன்றி, வணக்கம்.